ஹை டேஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Chennai azhagi-யில இலவச வகுப்பு போயிட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிளாஸ் ஹேர் டம்மி எப்படி நான் செலக்ட் பண்ணி வாங்கணும், எந்த மாதிரி ஹேர் டம்மி எதுக்காக வாங்கணும் அப்படின்ற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Chennai Azhagi international beauty training academy professional கோர்ஸை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னா mehndi artist, makeup artist, cosmetologist course. Cosmetology course அப்படின்னா என்ன அப்படின்னா பியூட்டிஷியன் தான். பியூட்டிஷியன் கோர்ஸையும் நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் காஸ்மெட்டாலஜிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நாளடைவில் பியூட்டிஷியன் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணாதான் தெரியுதுன்றதுனால பியூட்டிஷியன் கோர்ஸாவே மாறிடுச்சு. அவ்வளோதான் விஷயம். இதுல skin care, hair care, makeup ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு ஃபுல் கோர்ஸுமே நீங்க முடிக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு அட்வான்ஸ் பியூட்டி தெரபிஸ்டா நீங்க மாறுறீங்க. இதையும் தாண்டி அழகியல் நிபுணர் அப்படின்னா ஆஸ்தட்டிஷியன் கோர்ஸ், ஆஸ்தட்டிஷியன் கோர்ஸ் தான் அழகியல் நிபுணர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க கிளாஸ் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம Chennai azhagi-யில யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. பேசிக்கா பிகினர்ஸா இருக்கவங்க மட்டும் தான் ஜாயின் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டுல இருக்கேன், நான் என்ன அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்றவங்களும் நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையும் இலவச வகுப்புகள் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களா இந்த இலவச வகுப்புகள் கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுல நிறைய பேர் வந்து Chennai azhagi-யில கத்துக்கிட்டா பெஸ்டா இருக்கும்னு நம்பி வர்றதுக்காக உங்களுக்கு முதல்ல நான் thanks சொல்லிக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கான விஷயங்களை தான் நாங்கள் ஒவ்வொரு டைம் அப்டேட் பண்ண பண்ண உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு அது மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, டம்மி வந்து நான் ஆன்லைன்ல வாங்குறேன், நேர்ல போய் வாங்கினாலும் ஆஹ் மத்தவங்க போடுற மாதிரி ரொம்ப அழகா வர மாட்டேங்குது, நான் இன்ஸ்டாகிராம்லாம் பாக்குறேன் ரொம்ப அழகா ஹேர் ஸ்டைல் போடுறாங்க, ஏன்னா என்னோட டம்மியில போட வரல, இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது அந்த கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இல்லையா, அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு கிளாஸ். ஓகே, இன்னைக்கு நான் நிறைய டம்மி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு டம்மியும் ஒவ்வொரு விதத்துல இருக்கும். அதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றது இந்த கேமராவில உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது தெரியாது. ஆனா நாலேஜ் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்க அங்க போய் பார்க்கும்போது கண்டிப்பா அதை கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டுபிடிச்சிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதே நம்பிக்கையோட இந்த விஷயங்கள் நான் இதுல சொல்லி தர போறேன். அது மாதிரி ஆன்லைன் கிளாஸ் மட்டும் தான் போகுதான்னா ஃப்ரீ கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் மட்டும்தான். ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல கத்துக்கிட்ட அதே கிளாஸஸ், அதே தியரி, அதே ப்ராக்டிக்கல் தான் உங்களுக்கு ஆஃப்லைன்லயும் நாங்கள் சொல்லித்தரோம். ஆனா இதுல என்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பக்கத்துல உட்காந்து உங்க கையில என்ன மிஸ்டேக் இருக்கோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து இந்த மிஸ்டேக் செய்யக்கூடாது, இந்த மிஸ்டேக் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்லி தர்றதுக்கான விஷயங்கள் தான் ஆஃப்லைன் கிளாஸ். மற்றபடி ஆஃப்லைன் கிளாஸ்ல என்னெல்லாம் நாங்கள் சொல்லித்தரோமோ அது எல்லாமே தான் நாங்கள் ஆன்லைன்லயும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது தான். அதே மாதிரி ஐப்ரோ கிளாஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஐப்ரோ கிளாஸ் உங்களுக்கு நைன் வீடியோஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ்லேயே கொடுத்துருக்கோம், அதை பாருங்க. ஒருவேளை எனக்கு அதை பார்த்தும் என்னால் கை ப்ராக்டிஸ் வரலன்னா நேரடி வகுப்புக்கு வந்துருங்க. திரும்பி ஒரு ஆன்லைன் கிளாஸ் வேண்டாம். ஏன்னா நேரடி வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐப்ரோஸை ஹேண்டில் பண்ற விதங்கள் எப்படி, அது கீழே குனியறது எப்படி, நீங்க எப்படி இழுக்கிறீங்க, அந்த நூல் வந்து எப்படி அப்படி இழுக்கும் போது அந்த நூல்ல ஒரு சவுண்ட் வரும் பாத்தீங்களா, அந்த சவுண்டை வச்சு நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு என்னால சொல்ல முடியும். அதே ஆன்லைன்ல வந்து என்னால சொல்லி தர மட்டும் தான் முடியும் முடியும், அதை நீங்க எடுத்துக்கிட்டா தான் முடியும். நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு என்னால பார்க்க முடியாது. ஓகேங்களா? அதனால ஐப்ரோ கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் ஆஃப்லைன் கிளாஸ் ஒரு நபருக்கா இருந்தாலும் இங்க நம்மளுடைய Chennai azhagi-யில கிளாஸ் போயிட்டு தான் இருக்கு, நீங்க கத்துக்கலாம். ஓகே டீஸ், வாங்க நம்ம கிளாஸ்க்கு போகலாம். ஓகே, இப்போ வந்து ஹேர் டம்மியை நான் எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேர் டம்மி பாருங்க, இது நான் பல முறை ஹேர் ஸ்டைல் போட்ட டம்மி தான், இருந்தாலும் இதுல ஒரு ஷைனிங் இருக்கும். ஆனா நீங்க இந்த ஷைனிங் பாருங்க, எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு, எவ்வளவு தூரம் பார்த்தாலும் அந்த ஷைனிங் தெரியுது இல்ல? இந்த ஷைனிங்க்கும் இந்த ஷைனிங்க்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த ஹேர் டம்மி ஷைனிங்க்கும் இந்த ஹேர் டம்மிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா? நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஹேர் டம்மிக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, இதை பார்த்த உடனே ரொம்ப ஷைனிங்கா இருக்கு, இது கொஞ்சம் மேட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுல என்ன டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இது ரொம்ப ஷைனிங்கா இருக்குல்ல, இதை போன உடனே பார்த்த உடனே லாங்கா இருக்கு ஹேரு, ஷைனிங்கா இருக்கு, இதை நம்ம ஹேர் ஸ்டைல் போடுறதுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கை போயிட்டு டக்குன்னு இதை எடுக்கும். இது என்ன ஹேர் டம்மின்னு பாத்தீங்கன்னா ஹேர் கட் ஹேர் டம்மி. இந்த ஹேர் கட் ஹேர் டம்மி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் இல்லாம அழகா ஹேர் கட் பண்றதுக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஹேர் கட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றவங்க இந்த ஹேர் கட் டம்மியை செலக்ட் பண்ணலாம். இதுவுமே ஹேர் கட் டம்மி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டில இருந்தே உங்களுக்கு ஹேர் கட் டம்மி கிடைக்கும். Four fifty, fifty, five fifty, seven fifty இந்த மாதிரி நீங்க ஹேர் கட் டம்மி வாங்குறீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா ஹேர் கட்டை அழகா ப்ராக்டிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ஸ்ப்ரே பண்ண உடனே சிக்கலாக ஆரம்பிச்சிடும். அப்ப தௌசண்ட்க்கு மேல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா இருக்கும். நீங்க இப்படி இப்படி எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஷைனிங்கா இப்படி ஃபுல்லா வர்றது. இதை அந்த மாதிரி ஹேர் கட் டம்மியா நீங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஹேர் கட் பண்றதுக்காக இருந்தால் இந்த மாதிரி ஷைனிங்கான ஹேர் கட் டம்மி வாங்கிக்கலாம். ஓகே, ஹேர் கட்டுக்கு ஹேர் கட் டம்மி தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஹேர் கட் பண்ணிக்க தயாரா இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு ஹேர் கட் பண்ணி பாருங்க, இது பெட்டரா இருக்கும். ஏன்னா இந்த டம்மியை வந்து நீங்க இப்படி வைக்கிறீங்க, எப்படி ஸ்டாண்டில் வைக்கிறீங்க, இந்த ஸ்டாண்டில் நீங்க சீவும் போது எப்படி நீங்க கோம் பண்றீங்களோ அக்கோ பண்ணும்போது இதை லைட்டா இப்படி சாய்ச்சி அப்புறம் தான் ஸ்ட்ரைட் கட் பண்ணணும், கிராஜுவேஷன் கட் பண்ணணும், லேயர் கட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது இது கீழே குடினா குடி, நம்ம சீவும் போது திரும்பி லைட்டா லூஸ் ஆச்சுன்னா இப்படி நிமிர்ந்து வந்துடும். அப்ப அந்த ஹேர் கட் டம்மி வந்து ஷேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம தலையை தள்ளி வச்சு தள்ளி வச்சு தள்ளி வச்சு நம்ம கத்துக்கணுன்ற விஷயங்களே நமக்கு டென்ஷனா போயிடும். இன்னொரு விஷயம், ஸ்ப்ரே பண்ணி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் தான் ஹேர் கட்டே பண்ணணும் இல்லையா? இந்த மாதிரி டம்மில வந்து நம்ம ஹேர் ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா சிக்கலும் வரும். சிக்கல் வராம இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு என்ன பண்றோம், ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாவது இருக்கிற மாதிரி கொஞ்சம், அதான் அமௌண்ட் மட்டும் பாத்தீங்கன்னா போதாது. ஒருத்தவங்க லோ பிரைஸ் ஹேர் டம்மியை காஸ்ட் அதிகமா கொடுத்து கூட வித்துருவாங்க. அப்போ நீங்க ஏமாந்து போயிடுவீங்க, இது காஸ்ட் அதிகமா இருக்கு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு ஏமாந்துருவீங்க. அப்படி பார்க்காதீங்க. இந்த ஷைனிங் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஷைனிங் இருக்கும். இப்படி நீங்க சீவும் போது சிக்கல் இல்லாம, அதாவது நம்ம நாலு விரல் வச்சு இப்படி இழுக்கும் போது சிக்கல் இல்லாம வரணும். அப்படி வந்தது அப்படின்னா அடிக்கடி செய்வாங்க. ஒரு நாலு பக்கமும் இப்படி கை விரல் விட்டு இப்படி எடுத்து பாருங்க. அப்படி எடுக்கும் போது உங்களுக்கு சிக்கல் இல்லாம கீழே வரைக்கும் வருது அப்படின்னா ஹேர் கட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஹேர் கட்டுக்கான கோம்பு வச்சு நம்ம சீவுறோம், சிக்கல் ஆகக்கூடாது. பாருங்க, இப்படி சீவும் போது சிக்கல் ஆகக்கூடாது.
அப்படி சிக்கலாகாம இருந்ததுன்னா தான் இது நீங்க ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அந்த ரேஞ்சில் வரும். இப்போ ஹேர் கட் டம்மியை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஹேர் கட் டம்மின்றது இதுதான். அடுத்தது hair style dummy. Hair style டம்மியில உங்களுக்கு வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் உள்ளார கூட உங்களுக்கு ஹேர் கட் டம்மி கிடைக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய ஹேர் கட் டம்மியை நீங்க நாங்க நீங்க வாங்குறீங்க அப்படின்னும் போது, sorry hair style dummy hair style dummy thousand five ஹண்ட்ரட்ல இருந்து நீங்க கிடைக்குது, அதே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுறீங்கன்னா உங்களால ஹேர் ஸ்டைல் மெஸ்ஸி ஹேர் ஸ்டைல்லாம் அப்படி போடும்போது வரவே வராது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் இருபது முப்பது முறை நான் ஹேர் ஸ்டைல் போட்ட டம்மி தான். அப்போ இதை இது இன்னமுமே என்னால் ஹேர் ஸ்டைல் போட முடியும். எடுத்து நான் இங்கே இப்படி கொடுக்க முடியும். இப்படி நான் எடுக்கும்போது பாருங்க முடி எவ்வளோ அழகாக பிசுறு இல்லாமல் வருது. ஸ்ப்ரே பண்ணாலும் மெஸ்ஸியும் ரொம்ப அழகாக நீட்டாக வரும். இது எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டம்மின்னு சொல்லுவாங்க. Hundred percentage dummy two thousand five hundred low ப்ரைஸில் வாங்கினது. இதுவே லோ ப்ரைஸ் ஆக்கான்னு கேட்காதீங்க. Starting price hundred percentage dummy two thousand five hundred, அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி இதுதான் இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸில் வந்திருக்கு. இதுவும் சேம் அதே மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. இதை நான் இங்கே பாருங்கள் எப்படி எடுத்தேன் அப்படின்னா ஃபுல்லாக இது வரைக்கும் நான் எவ்வளோ அழகாக எடுக்கிறேன் பாருங்கள். இந்த டம்மிக்கும் அதே சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக வாங்குற எல்லா டம்மியுமே கை இப்படி விட்டு எடுத்தா வரதான் செய்யும். ஆனால் கிரிம்பிங் ஹேரா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க இந்த முடி கிரிம்பிங் ஹேரா உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? ஷைனிங்கா தெரியாது, கிரிம்பிங் ஹேரா தெரியும். அப்ப என்ன பண்ணிருக்காங்க கிரிம்பிங் ஹேர்னா இதை ஹீட் ப்ரொடக்ஷன் கொடுத்து தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப ஹீட் ப்ரொடக்ஷன் கொடுத்து நமக்கு கொடுத்துருக்கிற டம்மி என்ன ஆகும்னா நம்ம எத்தனை முறை ஹீட் ப்ரொடக்ஷன் கொடுத்தாலும் நல்லா இருக்கும்னு தான் அர்த்தம். ஆனா இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டியில வாங்குறோம், ஃபைவ் ஹண்ட்ரட்ல வாங்குறோம் அப்படின்னு சொன்ன இல்லையா, இந்த டம்மி வந்து பாத்தீங்கன்னா லோ பிரைஸ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போதும். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முறையாவது நீங்க ஹேர் ஸ்டைல் போட்டு பார்க்க முடியும். ஆனாலும் இதை விடவே four thousand five thousand eight தௌசண்ட்லாம் dummy இருக்கு. அதாவது முகம் கொஞ்சம் அழகா இருக்கும், இதுலேயே ஷோல்டர் வரும், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு டம்மி கிடைக்கும். ஆனா உங்களுடைய கான்செப்ட் என்னவா இருக்கணும்னா முகம் அழகா இருக்கணும், ஷோல்டர் இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட் இல்லாம ஹேர் அழகா இருக்கணும்னு பாருங்க. ஆஹ் இது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான ஷைனிங்கும் தெரியும், கிரிம்பிங்கும் தெரியும். ஆனா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்ல நீங்க வாங்குறீங்க பாத்தீங்களா, அந்த டம்மிலாம் பாத்தீங்கன்னா ஷைனிங்கே தெரியாது, வெறும் கிரிம்பிங் மட்டும்தான் தெரியும், கொஞ்சம் கூட ஷைனிங்கா தெரியாது, பஞ்சு மாதிரி இருக்கும் ஹேர். அதுல வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் போடும்போது என்னன்னா நீங்க இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் பாத்துருப்பீங்க, டிஃப்ரெண்ட் டைப்ல ஹேர் ஸ்டைல் போட்டிருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும் டம்மியில போடுறதுக்கே. அதெல்லாம் கண்டிப்பா ஃபைவ் தௌசண்ட்க்கு மேல டென் தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஹேர் டம்மியா தான் இருக்கும். சரிங்களா? அப்ப உங்களோட பட்ஜெட் என்ன அப்படின்றது, அதாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ் டூ ஃபைவ் இந்த ரேஞ்சில் நீங்க வாங்கிக்கிட்டீங்கனாலே போதும், உங்களால சூப்பரா ஹேர் ஸ்டைல் போட்டு பார்க்க முடியும். ஹேர் ஸ்டைல் ரொம்ப முக்கியம், மேக்கப்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் எதுனா ஹேர் ஸ்டைல். ஹேர் ஸ்டைலையே ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் தனியா, பேக் ஹேர் ஸ்டைல் தனியா நீங்க போட்டு பார்க்கணும். இது எல்லாமே உங்களுக்கு நம்ம சென்னை அழகியில பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. பிளேலிஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஹேர் ஸ்டைல் மட்டும் தனியா இருக்கும், ஹேர் கட் மட்டும் தனியா இருக்கும், மேக்கப் மட்டும் தனியா இருக்கும், flower making, saree draping, skin care, hair கேர்னு தனித்தனியா பிளேலிஸ்ட்ல கொடுத்துருப்போம். அதை போய் டச் பண்ணிட்டு உள்ளார பாத்தீங்கன்னா ஷார்ட் வீடியோவும் இருக்கும், லாங் வீடியோவும் இருக்கும். நீங்க அதுல இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நீங்க ஹேர் கட் டம்மிக்கும் ஹேர் ஸ்டைல் டம்மிக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா இதே மாதிரி கோல்டன் கலர்ல இப்படி ஒரு டம்மி எல்லாம் கிடைக்கும் நமக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி தான் இந்த டம்மி. சரி, இந்த டம்மி எதுக்காகங்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து த்ரெட்டிங் பண்ணி பார்க்க போறேன், ஃபேஷியல் பண்ணி பார்க்க போறேன், எனக்கு வந்து ஹேர் கட்டோ ஹேர் ஸ்டைலோ தேவையில்லை, வேக்ஸ் பண்ணி பார்க்க போறேன் அப்படின்ற கான்செப்ட் இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு இப்பதான் நான் பிகினர்ஸ், எனக்கு அவ்வளோ டூ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் கொடுத்து என்னால் வாங்க முடியாது. நான் ஃபர்ஸ்ட் த்ரெட்டிங் ஃபேஷியல் எல்லாம் பண்ணிட்டு நான் அப்புறம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் உள்ளார வரைக்குமே உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஆன்லைன்ல கிடைக்கிறதே நீங்க வாங்கிக்கலாம். எதுல யாருக்காக இந்த மாதிரி ஃபேஷியல், த்ரெட்டிங், ஃபேஷியல் மசாஜ் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நீங்க தௌசண்ட்குள்ளார இருக்கக்கூடிய டம்மியை வாங்கிக்கலாம். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்லாம் சூப்பரான டம்மி கிடைக்குது, அதை நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்ப நமக்கு எத்தனை விதமா டம்மி நமக்கு தேவைப்படுது, இதெல்லாம் தேவை. அதே மாதிரி ஐ டம்மியும் நமக்கு தனியா கிடைக்கும். ஐ டம்மி எப்படி இருக்கும் அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஐ டம்மியுமே நமக்கு நிறைய வெரைட்டிஸ்ல ஐ டம்மி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஐ டம்மி நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கின் டோன் கலர்ல வாங்காதீங்க. சாரி, ஸ்கின் டோன்னா டஸ்கி ஸ்கின் டோன்ல வாங்காதீங்க, ஃபேர் ஸ்கின் டோன்ல வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களால எல்லா ஐ கலர்ஸும் போட்டு பார்க்க முடியும். நம்ம வந்து ப்ராக்டிஸ்க்காக தானே வாங்குறோம். ப்ராக்டிஸ்க்கு ஏன் நம்ம டஸ்கி ஸ்கின் டோன்ல வாங்கணும்? இதுல டஸ்கி ஸ்கின் டோன்லயும் வரும் நமக்கு. டஸ்கி ஸ்கின் டோன்ல ஏன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா, நாம வந்து எல்லா கலருமே ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லா கலரும் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நமக்கு இந்த ஃபேர் ஸ்கின் டோன் கலர் இருக்குல்ல, இதுலதான் நமக்கு அழகா, ஏன்னா நம்ம போடுற வேலை நம்மளே நல்லா பண்றோமான்னு ஒரு கான்பிடென்ட் வேணும். நம்ம டஸ்கி ஸ்கின்ல தான் ஒர்க் பண்ண போறோம், மேக்கப்பு மற்ற எல்லாம் டஸ்கி ஸ்கின்ல தான் ஒர்க் பண்ண போறோம். ஆனா எந்த மாதிரி ஸ்கின்னுக்கு ஒர்க் பண்ணினாலும் இதுல நம்ம போடுற ஐ மேக்கப் வந்து ரொம்ப அழகா தெரியணும், நம்ம மேலே நமக்கு கான்பிடென்ட் வரணும். அப்ப நீங்க ஃபேர் ஸ்கின் டோன்ல இருக்கக்கூடிய டம்மியா பார்த்து வாங்கிக்கோங்க. இதுலயுமே உங்களுக்கு இந்த ஸ்கின் வந்து டச் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஸ்மூத்தா கிடைக்கும். அந்த ஸ்மூத்னஸ் பார்த்துவாங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டில எல்லாமே டம்மி கிடைக்குது. இப்போ அந்த மாதிரி டம்மி இல்லாமல் நாங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த டம்மி. அதுக்கப்புறம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆச்சு, அதுக்கப்புறம் நைன் ஃபிஃப்டி ஆச்சு. இப்போ ரொம்ப லோ ப்ரைஸஸ்லேயே உங்களுக்கு கிடைக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேயே உங்களுக்கு டம்மி கிடைக்குது. உங்களுக்கு இப்படி லைட்டாக டச் பண்ணி பாருங்க, ஸ்கின் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஸ்கின் டோன் உள்ளதா பார்த்து ஐ டம்மி வாங்கிக்கோங்க. ஏன்னா ப்ரஷ் வந்து பிளெண்ட் பண்றீங்க பார்த்தீங்களா, அந்த பிளெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அழகா பிளெண்ட் பண்ண வரணும். நம்ம கொடுக்குற ஐ ஷேடோ வந்து ஸ்கின்ல ஒட்டணும். அதுக்கு நம்ம பேஸ் போடுவோம் தான், பேஸ் போட்டாலுமே நம்ம ப்ரஷ் அழகா மூவ் ஆகணும். அதுக்கு ஸ்கின் வந்து நல்லா இருக்கணும். அதனால ஸ்கின்னை லைட்டா டச் பண்ணி பார்த்து நீங்க ஸ்கின் வாங்கிக்கோங்க. இது வந்து ஐ டம்மி. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷியல் டம்மி. இப்ப நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்க ஒருவேளை இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் டம்மி வாங்குற மாதிரி தான் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் குள்ளாரே கிடைக்கும், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை எனக்கு வந்து ஹேர்லாம் தேவையில்லை, ஏன்னா இப்போ இது தேவையில்லைல்ல, ஹேர் தேவையில்லை, ஃபேஸ் மட்டும் தானே தேவை. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், இந்த டம்மி கூட நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்ல நான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கு அப்படின்னு தெரியல, காஸ்மெட்டிக் ஷாப்ல கேளுங்க. இதுவுமே நான் டச் பண்ணி தான் வாங்குறேன். இந்த பாருங்க, இந்த ஸ்கின்னு இப்படி டச் பண்ணி. சரி, இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா ஃபேஷியல் மசாஜ் கொடுக்கறதுக்கு.